நேற்று வெயிட் லாஸ் சேலஞ்சில் பர்சனல் டயட் சார்ட் வேணும் அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களை பர்சனலாக கைட் பண்ணுறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்கள் சைட்லேருந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டை தெரிவிச்சிருந்தீங்க. ஸோ இப்போது நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு ஓப்பன் பண்ண போகிறேன். நீங்கள் வீடியோ பார்க்குற 2000 பேருக்குன்னு கிடையாது, ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் பர்சனல் ஃபாலோஅப்பு, கைடன்ஸு, மோட்டிவேஷன் இதெல்லாம் இருந்தால் பெட்டராக இருக்குமே அப்படின்னு நினச்சா நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி தினமும் வந்து யூடியூப்பில் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணி நேற்று என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறீங்களோ, இதுவே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து மாற்றி மாற்றி மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெட்டராக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் உங்களுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாரையுமே வந்துட்டு ஒரே குரூப்பில் வந்து ஆட் பண்ண முடியாது. யூடியூப்பில் போடுற வீடியோ வச்சு நான் அதை பற்றி வெயிட் லாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கும் வீடியோ வரும். ப்ளஸ் அதை விட கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் இருந்தால் பெட்டராக இருக்கும். மாற்றி மாற்றி ஃபுட் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு ஈஸியான ஒரு ஃபாலோ அப்பு, ஈஸியான ஒரு சொல்யூஷன் கிடைச்சா பெட்டராக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஒரு 500 ரூபாய் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வேல்யூவான அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு டயட் சார்ட்டு நேற்று 15 நாள் வந்து ஃப்ரீயாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது 28 நாளுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் உங்களை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். இந்த ஒரு மாதத்துலேயும் நீங்கள் டே 1ல் எவ்வளோ வெயிட் இருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கிட்டு, டே 15ல் டே 30ல் எவ்வளோ வெயிட் வந்து நீங்கள் ரெடியூஸ் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து மேக்ஸிமம் அளவுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, ஒரு 10லேருந்து 15 பேர் அடங்கிய குரூப் மாதிரி நான் உங்களுக்கு ஃபார்ம் பண்ணி அதை ரெகுலராக ஃபாலோ பண்ண போகிறேன். நீங்கள் இப்போது ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டு எவ்வளோ பெரிய வேல்யூவான அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஒரு மாதம் டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வெயிட் லாஸ் பண்ண முடியலை அப்படின்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டையும் நான் திரும்பவும் ரீஃபண்ட் பண்ணிடுவேன். ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும், இல்லைன்னா உங்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும். அதுக்காக நீங்கள் டயட் சார்ட் மட்டும் வாங்கிட்டு நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணாமல் இருக்கக்கூடாது. டே பை டே வந்துட்டு உங்களால் முடிஞ்ச எஃபோர்ட்டை நீங்கள் போட்டுட்டு என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் டீட்டெயிலாக வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணணும். ஸோ அப்போ தான் தெரியும் யார் யார் என்ன ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி ஃபுட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டு உங்களுக்கு வெயிட் லாஸே ஆகலை அப்படின்னா நீங்கள் அனுப்பின ஜிபே நம்பருக்கு நான் திரும்ப உங்களுக்கு அனுப்பிடுவேன். ஸோ இது 100% கேரண்டி. ஸோ நிறைய பேர் வந்துட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க, நான் கொஞ்சம் அமௌண்ட்டு 999 பே பண்ணிவிட்டு நான் வெயிட் லாஸில் கலந்துருக்கேன், இவங்களுக்கு மட்டும் 499 வந்து கொடுத்துருக்கீங்க என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அதுக்கும் நான் சொல்கிறேன், இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஒரு ட்ரெயின் ட்ராவல் மாதிரி. அதில் 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு அன்ரிசர்வு, ரெண்டாவது ஸ்லீப்பர் கோச்சு, அதுக்கடுத்ததாக ஏசி ஸ்லீப்பர் கோச்சு.
இப்போ யூடியூப்பில் உங்களுக்கு ரெகுலராக எப்பவும் போல் வீடியோ வந்துட்டு இருக்கும். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். அப்போவும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இது வந்து 5 ஷோட் நான் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஸ்லீப்பர். இப்போது நீங்கள் டெய்லி வந்துட்டு வீடியோவில் கமெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் டெய்லி என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டேன், எவ்வளோ ஸ்டெப்பு நடந்தேன், என்னென்ன மாதிரி சாப்பிட்டேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு உங்களுக்குள்ள ஒரு 10-15 பேரை நான் குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அதே ஒர்க்கை ஃபோட்டோஸு மெசேஜு மாதிரி மாற்றி மாற்றி பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு கொடுக்குற டயட் சார்ட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதுக்கு அடுத்தது ஏசி ஸ்லீப்பர் கோச்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இண்டிவிஜுவல் ஃபாலோஅப்பு, அவங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்து அதை செப்பரேட்டாக 1 to 1 follow பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வித்தியாசம். நார்மலாக வந்து யூடியூப் பார்த்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி அதுலேயும் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது ஏசி ஸ்லீப்பர் கோச் மாதிரி வந்து 1 to 1 இருக்கிறதால நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாம் உங்களோட விருப்பம் மட்டும்தான்.
இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பெயர், வயது, சிட்டி இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு 499 டயட் சார்ட் அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டயட் சார்ட் சென்ட் பண்ணுவேன். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை மேக்ஸிமம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக 100% ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு டே 17, நாளைக்கு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். காலையில் எழுந்திரிச்சதுமே நீங்கள் ஒரு ஹாட் வாட்டரு இல்லைனா ஜீரா வாட்டர் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ரெண்டாவது பிரேக்ஃபாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 2 இட்லி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லியில் 40 கேலரிஸ் இருக்குது. ஸோ 2 இட்லி அப்படிங்கும்போது 80 கேலரிஸ் வரும். அது கூட வந்து கருப்பு சுண்டல் ஒரு 50 கிராம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த கருப்பு சுண்டலில் ஒரு 80 கேலரிஸ் இருக்குது. இது கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் சட்னி, சாம்பார் எதுனா எடுத்துக்கலாம். அதில் ஒரு 50லேருந்து 70 கேலரிஸ் பக்கம் வரும். ஸோ டோட்டலாக பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 240 கேலரிஸ் வரும். அதுக்கப்புறம் 11 மணிக்கு என்ன எடுக்கலாம்னா நீங்கள் மோர் எடுத்துக்கலாம், ஒரு 150 ml. ஒரு வேளை வின்டர் சீசனாக இருக்குது, குளிர் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வேறு ஏதாவது குடிக்கிறதுனா கூட குடிச்சிக்கலாம். லஞ்சை பொறுத்த வரைக்கும் 100 கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. இதில் 130 கேலரிஸ் இருக்குது. 200 கிராம் வெண்டைக்காய் பொரியல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 50 கேலரிஸ் இருக்குது. இது கூட லஞ்சுக்கு ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கலாம். இதில் 70 கேலரிஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக லஞ்சுக்கு மட்டும் 270 கேலரிஸ் பக்கம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்ததாக 4 மணிக்கு என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம்னா நீங்கள் மல்லி டீ எடுத்துக்கலாம். இந்த மல்லி டீ ஒரு 100 ml எடுத்தாலும் போதும், கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக 7 மணிக்கு என்ன எடுக்கலாம்னா 2 சப்பாத்தி எடுத்துக்கோங்க. ஒரு சப்பாத்தியில் 70 கேலரிஸ் இருக்குது. ஸோ 2 சப்பாத்தியில் 140 கேலரிஸ் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பாயில்டு எக்கு எடுத்துக்கங்க. இது கூட சட்னி இல்லை கிரேவி ஏதாவது சாப்பிட்டுங்க. டோட்டலாக டின்னருக்கு மட்டும் 200லேருந்து 300 கேலரிஸ் பக்கம் வருது. ஸோ ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 800 கேலரிஸ் வருது. இது கூட நீங்கள் ஒரு 30 மினிட்ஸ் நீங்கள் ஒர்க் அவுட்டு இல்லை வாக்கிங் போனீங்க அப்படின்னா ஒரு 100லிருந்து 200 கேலரிஸ் வரும் உங்களுக்கு பேர்ன் ஆகும். உங்களுக்கு கிட்டத்தட்ட 600 to 700 calories தான் வரும். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 800 700 கேலரிஸ் பக்கம் தான் வந்திருக்கும். இன்றைக்கும் உங்களுக்கு அது கூட வந்து 700 கேலரிஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ண முடியலைன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதுவும் முடியலையா வாக்கிங் போங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். ஸோ முக்கியமாக ஃப்ரூட்ஸு சாப்பிட்றத வந்து விட்டுறாதீங்க. ஃப்ரூட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இன்றைக்கி வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 17ல் இந்த மாதிரி ஃபுட் எடுத்தால் போதும். நாளைக்கு வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 18ல் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன்.